வணக்கம் அன்பான மாணவர்களே, இன்னைக்கு நாம படிக்க போற பாடம் இந்தியாவில் தேசியத்தின் எழுச்சி. போன வகுப்புல நம்ம பாதி பார்த்தோம். இந்தியாவில் தேசியம் தோன்றுவதற்கான காரணம் என்ன, தேசியம் என்றால் என்னன்னு பார்த்தோம். ஸோ போன வகுப்புல பார்த்தது ஒரு ரீகேப் பண்ணிடலாமா? இந்தியாவில் தேசியம் தோன்ற காரணம் 5 வகையாக காணப்படுகிறது. ஒன்று, சமூக பொருளாதார பின்னணி, மேற்கத்திய கல்வியும் அதன் தாக்கமும், சமூக சமய சீர்திருத்தங்கள், ஏனைய முக்கிய காரணங்கள், இந்தியாவில் சங்கங்கள் உருவாதல். இதுல சமூக பொருளாதார பின்னணியில என்னெல்லாம் பார்த்தோம்? புதிய நில உடைமை உரிமைகளால் என்னென்ன பாதிப்புகள் விவசாயிகளுக்கு ஏற்படுத்தப்பட்டது, கட்டுப்பாடுகளற்ற வணிக கொள்கை, தொழில் நீக்க செயல்பாடுகள், இந்திய கைவினைகள் மீது ஏற்படுத்திய தாக்கத்துல அவுரி புரட்சி எவ்வாறு ஏற்படுத்தப்பட்டது அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். அடுத்தது பஞ்சங்கள் இந்திய மக்களிடையே அதிகமாக காணப்பட்டது. இதனால என்னாச்சு, மக்கள் ஒப்பந்த கூலி தொழிலாளர் முறையில் வேற வேற இடங்களுக்கு சென்றார்கள் அப்படின்னு பார்த்தோம். அடுத்து வேற என்ன பார்த்தோம்? மேற்கத்திய கல்வி, அதனோட தாக்கம் ஆங்கிலேயர்களுக்கு வர்றதுக்கு முன்னாடியே இந்தியாவில் எவ்வாறு கல்வி முறை காணப்பட்டதுன்னு பார்த்தோம். ஆங்கிலேயருக்கு வந்ததுக்கு அப்புறமாக மெக்காலே எப்படி கல்வி முறையை மக்களிடையே பரப்புனாங்கன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் மக்கள் கல்வி அறிவு பெற்றவுடன் எவ்வாறு அவங்க மாறினாங்கன்றதை பார்த்தோம். கிறிஸ்தவ சமய பங்காளர்கள் எப்படி அவங்க கல்வியை பரப்புனாங்கன்னு பார்த்தோம். இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சமூக சமய சீர்திருத்தங்கள் மூலமாக இந்தியாவில் தேசியம் தோன்றியது. அப்படி என்னென்ன சீர்திருத்த இயக்கங்கள் தோன்றியது? பிரம்ம சமாஜம், பிரார்த்தனை சமாஜம், அலிகார் இயக்கம். அடுத்தது மீட்பு இயக்கங்கள், அதாவது மக்கள் சில பேர் கஷ்டங்கள்ல இருப்பாங்க, அதுக்கப்புறம் மூட பழக்க வழக்கங்கள்ல இருப்பாங்க. சோ அவங்களெல்லாம் எப்படி மீட்டு கொண்டு வந்தாங்கன்ற இயக்கங்கள் ஆரிய சமாஜத்தின் மூலமாக நமக்கு தெரியுது. ராமகிருஷ்ண இயக்கம் மற்றும் தியாபந்த் இயக்கம். சமூகத்தை எப்படி சீர்திருத்தினாங்க அப்படின்ட்டு யார் யாரெல்லாம் முக்கிய பங்கு வகித்தார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜோதிபா பூலே, நாராயணகுரு, ஐயன் காளி, ராமலிங்க அடிகள், வைகுண்ட சுவாமிகள் மற்றும் அயோத்திதாசர், இவங்கெல்லாம் சமூக சமய சீர்திருத்தவாதிகள். அடுத்த காரணம் என்னது, வேற என்னெல்லாம் காரணம் இந்தியாவில் தேசியம் தோன்ற இருந்தது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் 1857 ஒரு எழுச்சி காணப்பட்டது. அந்த எழுச்சி தான் இந்த தேசிய இயக்கத்தின் பிறந்த நாளாக இருந்தது அப்படின்ட்டு சொல்றாங்க. காரணமா மரண தண்டனை அதிக இந்திய மக்களுக்கு விதித்தாங்க, அதிக இந்திய மக்களுக்கு சித்திரவதை செய்யப்பட்டார்கள். சோ இது எல்லாமே நம்ம மக்களுக்கு மனசுல இருக்கும். அப்போ இந்த 1857ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்த ஒடுக்கம் புரட்சி தான் மக்களுக்கு தேசிய இயக்கம் தோன்ற காரணமாக இருந்தது. எப்படி இந்த 1857 யாரெல்லாம் கைது செய்தார்களோ அவங்களை எப்படி கொல்றாங்க அப்படின்ற காட்சி தான் இது. மக்களிடையே காணப்பட்ட இன பாகுபாடு. ஆங்கிலேயர்கள் முக்கியமா பின்பற்றிய கொள்கை என்னன்னு பாத்தீங்கன்னா இன பாகுபாட்டு கொள்கை தான். என்ன, அரச உயர் பதவிகள்ல எல்லாம் யார் லீடர்ஸா இருந்தாங்கன்னா இந்தியர்கள் இருக்க மாட்டாங்க. அவங்கள திட்டமிட்டு விலக்கி வைத்து அங்க ஆங்கிலேயர்கள் தான் லீடர்ஸா இருந்தாங்க. இதனால இந்தியர்களிடையே உயர் வகுப்பினர் இருந்தாங்கன்னு பார்த்தோம்ல, அவங்களுக்கு ஏன் நம்ம கூட தான் நிறைய கல்வி படிச்சிருக்கோம், கற்றிருக்கோம், அப்போ நம்மளும் லீடரா இருக்கலாமே அப்படின்ற ஒரு எண்ணம் வர ஆரம்பித்து ஆங்கிலேயருக்கு எதிரே ஒரு வெறுப்பு உணர்வு ஏற்பட ஆரம்பித்தது. சோ இங்க லீடர் ஆகணும்னா ஒரு தேர்வு இருக்கும், குடிமை பணி தேர்வு. அந்த தேர்வுக்கு வயது வரம்பு 21 அப்படின்னு நிர்ணயம் செய்திருந்தாங்க. அந்த தேர்வுல வெற்றி பெற்ற இந்தியர்களை திருப்பி அந்த தேர்வு இனிமேல் எழுத வைக்க கூடாது, ஏன்னா இந்தியர்கள் வெற்றி பெற்றுறாங்க அப்படின்றத அவங்களோட வயது வரம்பு குறைக்கப்பட்டது. ஒரே நேரத்துலதான் நீங்க தேர்வு வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாமே இந்திய மக்கள் ஆங்கிலேயருக்கு எதிராக செயல்பட ஆரம்பித்தாங்க. இந்தியருக்கு எதிராக வேற என்ன வந்துச்சுன்னா அவங்களோட அடக்குமுறை, சுரண்டல் நடவடிக்கைகள், அநேக சட்டங்கள் இந்தியர்களுக்கு எதிராக இயற்றப்பட்டது. சோ இது எல்லாமே இந்தியர்கள் என்னாச்சு, தேசியம் வளர காரணமாக அமைந்தது. இல்பர்ட் மசோதா சட்டம் ஒன்று கொண்டு வரப்பட்டது. அதாவது ஆங்கிலேயருக்கு குற்றவாளிகளை ஆங்கிலேயர்கள் தான் என்ன பண்ணணும், விசாரிக்கணும், ஐரோப்பியர்களை விசாரிக்க அதிகாரம் பெற்றாங்க. சோ இந்த மாதிரி அடக்குமுறைகள் எல்லாமே இந்தியர்களுக்கு எதிராக ஏற்படுத்தப்பட்டதால் இந்திய தேசியம் எழும்ப காரணமாயிற்று. பத்திரிகைகள், அநேக பத்திரிகைகள் எழுத ஆரம்பிச்சாங்க. தன்னாட்சி, மக்களாட்சி, குடிமை உரிமைகள், இது எல்லாத்தையுமே மக்களிடையே பரப்பணும்னு நினைக்க ஆரம்பிச்சாங்க. பரப்பணும்னு நினைக்க ஆரம்பிக்கும் போது என்ன ஆச்சு, பத்திரிகைகள் மூலமாக மக்களிடையே அவங்களுக்கு உரிய மொழியில் எழுத ஆரம்பித்தார்கள். அதுலதான் ராஜா ராம்மோகன் ராய் வங்க மொழி பத்திரிகை சம்வத் கௌமுதி அப்படின்ற ஒரு பத்திரிகை 1821ஆம் ஆண்டு மக்களுக்கு பொது விஷயங்களை கற்றுக் கொடுக்க உருவாக்கப்பட்டது. அதுக்கப்புறம் இந்தியாவில் காணப்பட்ட பழம்பெருமை, நம்ம ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், அரசர்கள் வாழ்ந்த காலத்துல இருந்த பில்டிங்ஸ், அதுக்கப்புறம் மான்யூமெண்ட்ஸ், அப்புறம் கல்லறைகள், அப்புறம் தூண்கள், இது எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்தார்கள். சோ இதுதான் இந்தியாவில் தேசியம் தோன்ற காரணமாக அமைந்தது. சோ அதுக்கப்புறம் அங்கங்க சங்கங்கள் உருவாக ஆரம்பித்தது. என்னென்ன சங்கங்களா உருவானுச்சு? சென்னை வாசிகள் சங்கம், சென்னை மகாஜன சங்கம், இந்திய தேசிய காங்கிரஸ், தொடக்க கால தேசியவாதிகள் தோன்றினாங்க. சென்னை வாசிகள் சங்கம் 1856 துவக்கப்பட்டது, பிப்ரவரி 26 உருவாக்கப்பட்டது. சோ இங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கம்பெனினா எதை சொல்றாங்க? ஆங்கிலேயர்கள். அவங்களுக்கு எதிராக தங்களுடைய குறைகளை இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் இந்த சென்னை வாசிகள் எழுதி மனுவாக கொண்டு போறாங்க. சோ இவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து எங்களுக்கு என்னென்ன குறைலாம் இருக்கு, எங்க குறைகளை நீங்க நிவர்த்தி செய்யணும் அப்படின்ட்டு சொல்றாங்க. இதுதான் சென்னை வாசிகள் சங்கத்தின் உருவாக காரணமாக அமைந்தது. அடுத்தது உருவானது சென்னை மகாஜன சங்கம். 1884 மே 16 நடைபெற்றது. இது வந்து பம்பாயில் நடைபெற்ற தேசிய காங்கிரசின் முதல் மாநாட்டில் இவங்க எல்லாருமே பங்கேற்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போக போக இவங்க தேசிய காங்கிரஸோடு இணைய ஆரம்பித்தார்கள். இந்திய தேசிய காங்கிரஸ் எப்படிலாம் தோன்றுது, யார் தோற்றுவித்தாங்க? A.O. Hume, Octavian Hume அவங்க தான் இந்திய தேசிய காங்கிரஸை 1885 உருவாக்குறாங்க. இதற்கு முதல் தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா WC Banerjee. ஏன் இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் தோற்றுவித்தாங்க? இதோட நோக்கம் என்னன்னா, இந்தியாவை ஒரே நாடாக ஒருங்கிணைக்கணும், அங்க ஆட்சியில இந்திய பிரதிநிதிகள் தான் இடம்பெறணும், ஜமீன்தார்களின் சுரண்டல் இருந்து ஏற்கனவே விவசாயிகள் கஷ்டப்பட்டாங்கன்னு பார்த்தோம்ல, அந்த விவசாயிகளை காக்கணும், விவசாயிகள் மீது என்னெல்லாம் நிலவரி விதித்திருக்காங்களோ அதெல்லாம் குறைக்கணும், அதுக்கப்புறம் இறக்குமதி பண்டங்களின் மீது அதிக வரி விதிக்கணும், அதுக்கப்புறம் குடிமை பணி தேர்வுகளை இங்கிலாந்திலும் இந்தியாவிலும் ஒரே நேரத்தில் நடத்தணும், நிர்வாகமும் நீதித்துறையும் தனித்தனியாக செயல்படணும் அப்படின்ற இந்த நோக்கங்களோடு இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் தோற்றுவிக்கப்பட்டது. இதுதான் 1885 பம்பாயில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸில் கலந்து கொண்ட தலைவர்கள். இந்த தலைவர்கள்ல முக்கியமாக பங்கு வகித்தவர்கள் இவங்க மிதவாத தேசியவாதிகள் அப்படின்று பிரிக்கப்படுகிறார்கள். இவங்களோட முக்கியமான வேலை என்னவா இருந்துச்சுன்னா, பொறுமையா போவாங்க, பெட்டிஷன் எழுதுவாங்க, அவங்க கிட்ட கொடுப்பாங்க, செய்யுங்கன்ட்டு மன்றாடுவாங்க, விண்ணப்பம் செய்வாங்க. இதுதான் மிதவாத தேசியவாதிகளின் பங்களிப்பாக இருந்தது. அனைவரும் ஒரே நாடாக இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்து வரணும்ன்றதுக்கு மிகவும் உதவியர்கள் இந்த தொடக்க கால தேசியவாதிகள். சோ இந்த மிதவாத தேசியவாதிகளுக்கு ஆப்போசிட் ஆனவங்க யாருன்னா தீவிர தேசியவாதிகள். இந்த தீவிர தேசியவாதிகள்னா எடுத்தோம் கவுத்தோம், அதாவது நீ செய்யினா செய், இல்லைன்னா செய்யாத அப்படின்ற ஒரு எண்ணத்தை உடையவர்கள். இதுல முக்கியமான தலைவர்களாக யார் இருந்தாங்கன்னா லால் பால் பால், லாலா லஜபதி ராய், பாலகங்காதர திலகர், சந்திரா பால், லால் பால் பால். இவங்க மூன்று பேரும் தீவிர தேசியவாத தலைவர்களாக காணப்பட்டாங்க. இவங்க என்ன பண்ணாங்கன்னா 1905ஆம் ஆண்டு வங்கம் இரண்டாக பிரிக்கப்பட்டது. இப்படி ரெண்டா பிரிக்கப்படக்கூடாதுன்ட்டு ஆவேசமாக கோபமா எழுந்தவர்கள் தான் இந்த தீவிர தேசியவாத தலைவர்கள். சுதேசி இயக்கம் தொடங்கியதை மித தேசியவாதிகளும் ஏற்றுக்கொண்டாங்க, தீவிர தேசியவாதிகளும் ஏற்றுக்கொண்டாங்க. இந்திய தேசிய காங்கிரஸில் மூன்றில் ஒரு பகுதி, இந்த தேசிய காங்கிரஸ்ல மெம்பரா இருக்கிறவங்க எல்லாருமே பத்திரிகையாளர்களாக காணப்பட்டாங்க. இவங்களோட முக்கியமான நோக்கம், கருத்துக்கள் என்னவா இருந்துச்சுன்னா, காலனிய நாடுகளை அடக்கணும், தேசிய கருத்துக்களை மக்களிடம் பரப்பணும், கருத்து சுதந்திரம் வேணும், பத்திரிகை சுதந்திரம் வேணும். இந்த விடுதலை போராட்டங்கள், இந்த ரெண்டு உரிமைகளுக்காகவும் போராட ஆரம்பித்தவர்கள் தான் இந்த தொடக்க கால தேசியவாதிகள். இவர் தான் பால கங்காதர திலகர். இவரோட முக்கியமான முழக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீரும். ஒன் வேர்ட்ல உங்களுக்கு ரிப்பீட்டடா கேட்பாங்க. இவர் என்னென்ன பத்திரிகைகள் எழுதுனாங்கன்னு பாத்தீங்கன்னா, கேசரி, மராட்டா அப்படின்ற ஒரு பத்திரிகைக்கு ஆசிரியராக திகழ்ந்தார். அதுக்கப்புறம் 1897 இந்திய தண்டனை சட்டம் பிரிவு 124 கீழ் இவர் கைது செய்யப்பட்டார். காங்கிரஸில் இருந்து ரெண்டு பிரிவினர் திலகர் கைது செய்யதை எதிர்த்தாங்க. ரெண்டு பிரிவுனா யாரு? தீவிர தேசியவாதிகள், மிதவாத தேசியவாதிகள். இவங்கதான் தாதாபாய் நவ்ரோஜி, இந்தியாவில் முது பெரும் தலைவர். செல்வ சுரண்டல் கோட்பாட்டை முன்வைத்து மக்களிடையே பேசினாங்க. இந்தியாவின் குரல், ரஸ்கோப்தர் போன்ற பத்திரிகைகளை எழுதிய பெருமை தாதாபாய் நவ்ரோஜிக்கு உண்டு. இவர் எழுதிய நூல் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவில் வறுமையும் பிரிட்டனுக்கு ஒவ்வாத ஆட்சியும். 3 தடவை இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர்தான் 1865ஆம் ஆண்டு இந்திய சங்கம், 1866ஆம் ஆண்டு கிழக்கிந்திய கழகம் உருவாக காரணமாக அமைந்தவர். 1892 இங்கிலாந்து பாராளுமன்றத்துக்காக தேர்வு செய்யப்பட்ட பெருமையும் தாதாபாய் நவ்ரோஜிக்கு உண்டு. சோ இவங்க எல்லாருமே தொடக்க கால தேசியவாதிகளாக காணப்பட்டவர்கள். ஸோ பிள்ளைங்களா, இப்படிதான் இந்தியாவில் தேசிய இயக்கம் தோன்றியது. ஸோ இவ்வளோ ஒரு கஷ்டங்களுக்கு மத்தியிலையும், இவ்வளோ ஒரு எதிர்ப்புகளுக்கு மத்தியிலையும், இவ்வளோ ஒரு அடக்குமுறைகளுக்கு மத்தியிலும் நம்ம நாட்டிற்காக தொடக்கத்தில் தோன்றிய தேசியவாதிகள் தான் தாதாபாய் நவ்ரோஜி, பால கங்காதர திலகர், அரவிந்த கோஷ், சந்திரா பால், WC Banerjee, AO Hume. So இவங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம நாட்டு விடுதலைக்காக போராட ஆரம்பித்தார்கள். ஸோ இதுவரை நம்ம முதல் பாடத்தை படிச்சோம். தொடர்ந்து வர கேள்வி பதில்களையும் நம்ம படிக்கலாம். Thank you girls.